உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதற்க என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த வரவேற்புக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இங்க தக்கலை பகுதிக்கு வருகை தந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு விஜய் வசந்த் அவர்களுக்கும், அதே போல விளவங்கோடு இடைத்தேர்தல் வேட்பாளர் சகோதரி தாரகை அவர்களுக்கும் உங்ககிட்டலாம் கை சின்னத்தில் நீங்க வாக்களிக்கணும், கை சின்னத்தில் வாக்களிச்சு மிகப்பெரிய வெற்றியை தரணும் அப்படின்னு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்வதற்காக நான் வந்திருக்கேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் தெரியுது, ஆனா வந்ததுக்கு பிறகுதான் தெரியுது நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க, ரெண்டு பேரையும் கை சின்னத்துல வெற்றி பெற வச்சு நாடாளுமன்றத்திற்கும் விஜய் வசந்த் அவர்களை நாடாளுமன்றத்திற்கும், அதே போல நம்முடைய அன்பு சகோதரி தாரகை அவர்களை சட்டமன்றத்திற்கும் நீங்க அனுப்புவதற்கு ஏற்கனவே முடிவு செஞ்சுட்டீங்க. கரெக்டா முடிவு எடுத்துட்டீங்களா? எந்த சின்னம் கேட்கல, கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? கை சின்னத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில மூன்றாவது இடத்துல நம்முடைய நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் திரு விஜய் வசந்தோட பெயர் இருக்கும். அதே மாதிரி விளவங்கோடு இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு அது போனீங்கன்னா அந்த இடத்துல வாக்குச்சீட்டு வாக்குப்பதிவு பாக்ஸ்ல ஓட்டிங் மிஷின்ல முதல் இடத்துல சகோதரி தாரகையோட பேர் இருக்கும். இவங்க ரெண்டு பேர் பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் கை சின்னம் இருக்கும். அதுல நீங்க போடுறீங்கல்ல ஒரு ஒரு ஓட்டம், அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சிடுறீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? ஏன்னா மோடி மட்டும் நமக்கு அடிக்கடி வேட்டு வச்சுக்கிட்டே இருக்காரு. நம்ம அப்பப்ப அவருக்கு காட்டணும், தமிழ்நாட்டு மக்கள்லாம் யாருன்னு காட்டணும், சுயமரியாதை மிக்க மக்கள்னு காட்டணும். சென்ற நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் பொழுது 2021 போது நம்முடைய சகோதரர் விஜய் வசந்த் அவர்களை கிட்டத்தட்ட 1,50,000 வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வச்சீங்க. அந்த வெற்றிக்கு நீங்க தான் முழு காரணம். அதற்கு இந்த நேரத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே போல 2021 சட்டமன்ற தேர்தலையும் நம்முடைய கழக வேட்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்களை கிட்டத்தட்ட 27,000 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க. சென்ற முறை 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல உங்க வேட்பாளர் விஜய் வசந்தை வெற்றி பெற வச்சீங்க. இந்த முறை எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க போறீங்க? சும்மா சொல்லிட்டு போயிடக்கூடாது, நிச்சயம் செய்வீங்களா? இன்னும் 7 நாட்கள் தான் இருக்கு. இன்னைக்கு தேதி 11. என்னைக்கு தேர்தல்? 19. பிரச்சாரம் என்னைக்கு முடியுது? எத்தனை மணிக்கு முடியுது? எல்லாம் கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்கீங்களா? எல்லாத்த விட முக்கியம் 19ஆம் தேதி அந்த வாக்குச்சாவடியில போய் கை சின்னத்துல வாக்களிச்சு இவங்க ரெண்டு பேர் வெற்றியை நீங்க உறுதி செய்யணும். கண்டிப்பா செய்வீங்களா?
அதே போல இந்த பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு நம்ம ஆட்சிக்கு வந்து 3 வருஷத்துல என்னென்ன சாதனைகள் செஞ்சிருக்கோம், என்ன பணிகள் செஞ்சிருக்கோம்னு ஒரு சின்ன குறிப்பு. வேற மைக் இருக்கா? அப்புறம் போட்டு சரி, கிட்டத்தட்ட 253 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தேங்காய்பட்டினம் மீன்பிடி துறைமுகம் அமைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 900 கோடி மதிப்பீட்டில் 1700 சாலைகள் முழுவதுமாக சீரமைக்கப்பட்டுள்ளன. ஆச்சாரிப்பாலம் மருத்துவக் கல்லூரியில கேக்குதாமா? கேக்குதா? ஆச்சாரிப்பாலம் மருத்துவக் கல்லூரியில ரூபாய் 24 கோடி மதிப்பீட்டில் புற்றுநோய் சிகிச்சை கட்டிடம் மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்து சமய கோயில்கள் 52 கோடியே 95 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்பட்டுள்ளது. 15 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மார்த்தாண்டத்தில் நவீன சந்தை வளாகம், ரூபாய் 6.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தக்கலை பேருந்து நிலையம் கட்டப்பட்டுள்ளது. இப்பகுதியில் 10,200 பேருக்கு வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அதில் 5,000 வீடுகள் ஏற்கனவே கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. மோதிரமலை, கீரிப்பாறை, மாத்தூர், மலைவிலை உள்ளிட்ட பகுதிகளில் ரூபாய் 44 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 9 புதிய பாலங்கள் கட்டப்பட்டுள்ளன. இதெல்லாம் சின்ன சின்ன எடுத்துக்காட்டுகள் தான் நான் சொல்லியிருக்கிறேன். பல சாதனைகளை, பல பணிகளை இந்த தொகுதியில இந்த உங்களுடைய அமைச்சர் செஞ்சிருக்கிறாரு முதலமைச்சருடைய உத்தரவு பேர்ல. இதெல்லாம் இன்னும் தொடரணும்னா கண்டிப்பா நீங்க நம்முடைய வெற்றி வேட்பாளர் விஜய் வசந்த் அவர்களுக்கும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் தாரை அவர்களுக்கும் கை சின்னத்துல வாக்களிச்சு வெற்றி பெற வச்சு அனுப்பணும். பண்ணுவீங்களா? அதே மாதிரி தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதுமே சொல்வார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் தலையில அவருடைய வழியில வந்த நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் கண்டிப்பாக சொல்வதை செய்வார். அவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள், இந்த பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள், கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலையிடையே விவேகானந்தர் பாறை இடையே 37 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கண்ணாடி பாலம் அமைக்கப்படும். மீன்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் வகையில நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய மீன் பதப்படுத்தும் நிலையம் புதிதாக அமைத்து தரப்படும். ஏவிஎன் கால்வாய் சுத்தம் செய்யப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்படும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் 50 கோடி ரூபாய் செலவில் புதிய IT park அமைக்க இடம் தேர்வு செய்யப்பட்டு பணிகள் விரைவில் தொடங்கப்படும். இதனால் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற அந்த வாய்ப்பு ஏற்படும். இதெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் இங்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள். செய்வார் நம்பிக்கை இருக்காமா?
ஏன் அந்த நம்பிக்கை வந்திருக்கு உங்களுக்கு? தலைவர் சொன்னா செய்வார்னு ஏன் நம்பிக்கை இருக்கு? ஏற்கனவே சொன்னதை செஞ்சிருக்கிறாரு. ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதிகள்ல சொன்னதை செஞ்சு காட்டினவர் தலைவர் அவர்கள். உங்களுக்கு தெரியும், சென்ற 2021 சட்டமன்ற தேர்தல் பொழுது மிகப்பெரிய வெற்றியை பெற்று, மக்களுடைய அன்பை பெற்று, மக்கள் ஆதரவை பெற்று, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். கரெக்டா? யார் காலையா போய் விழுந்தாரா? யாரும் தெரியுதாமா? கீழே படுத்திருக்கு யாரும் தெரியுதாமா? தெரியுதாமா? இவர்தான் தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர். சரியா? இவர் இப்படிதான் முதலமைச்சரானாரு. இவரோட மக்களை பார்த்து, மக்கள் சந்திச்சு, மக்கள் ஆதரவு பெற்று முதலமைச்சர் ஆகல. மக்கள் தேர்ந்தெடுத்தது அந்த அம்மா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார். அந்த அம்மையார் இறந்த பிறகு இப்படி டேபிள் சேர்க்குள்ள பூந்து போய் தவழ்ந்து தவழ்ந்து போய் அந்த அம்மா சசிகலா அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சர் ஆனார். இப்போ கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டாதீங்க. அவர் எப்படி முதலமைச்சரானாலும் உங்களுக்கு தெரியும், சரியா? ஆனா என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சராகி அந்த அம்மா காலே வாரி விட்டவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி. நம்ம தலைவர் வந்து பேரே வச்சுட்டார். அவருக்கு செல்லமா ஒரு பேரு. அவருமே பேரு எடப்பாடி பழனிசாமி கிடையாது, பாதம் தாங்கி பழனிசாமி. யார் காலை பார்த்தாலும் விழுந்துருவாரு, யார் காலை பார்த்தாலும் விழுந்துருவாரு. இன்னும் சொல்ல போனா நாற்காலி பார்த்தாலும் விழுந்துருவாரு. அப்படிப்பட்டவர் தான் அவரு. ஆனா நம்முடைய தலைவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி இருக்காருல்ல, அவரு சசிகலா அம்மா காலை மட்டும் வாரி விடல, மாநில உரிமைகளுடைய அத்தனை உரிமைகளையும் விட்டு கொடுத்து பாஜகவுக்கு 4 வருஷம் அடிமையா இருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டார். அதற்காக தான் இந்த பிரச்சாரம், அதற்காக தான் நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்கணுங்கிறதுக்காக தான் இந்த பிரச்சாரத்துடைய நோக்கம். அதுக்கு தான் நான் சொல்றேன், நம்ம தலைவர் யாரை பிரதமரா முடிவெடுக்கிறாங்களோ, தமிழ்நாட்டு மக்கள் நீங்க யாரை பிரதமரா முடிவெடுக்கிறீங்களோ, தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் நல்ல நிதி உதவி செய்வாங்களோ, நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்டு நமக்கு யாருக்கு தருவாங்களோ அவங்க பிரதமரா உட்கார வைக்கணும்னா, தேர்ந்தெடுக்கணும்னா 40க்கு 40 தொகுதி நம்ம ஜெயிச்சே ஆகணும். நான் கிட்டத்தட்ட 18 நாள் பிரச்சாரம், தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணி 31 தொகுதி முடிச்சு 32வது தொகுதியா இன்னைக்கு கன்னியாகுமரிக்கு வந்திருக்கேன். நான் 100% சொல்றேன், நான் சென்ற இடமெல்லாம் வரவேற்பு, எழுச்சி, மக்களுடைய வரவேற்பு எல்லாமே இருக்கு. நான் நிச்சயமா சொல்றேன், இது வரைக்கும் நான் வந்து பயணம் செஞ்ச, பிரச்சாரம் செஞ்ச அந்த 31 தொகுதியிலையும் நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணி ஜெயிக்க போவது உறுதி. அதுல கன்னியாகுமரி மாவட்டம் முதல் இடத்துல இருக்கணும், அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். நீங்க சொல்லியிருக்கீங்க குறைஞ்சது 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல திரு விஜய் வசந்த் அவர்களை ஜெயிக்க வைக்கணும். ஜெயிக்க வைப்பீங்களா? தலைவர் அவர்கள் சொன்னதை செய்வார். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். முதலமைச்சர் அமர்ந்தார். அப்ப கடும் நிதி நெருக்கடி உங்களுக்கு தெரியும். கோவிட் பெருந்தொற்று, ரெண்டாவது அலை, செகண்ட் வேவ், பாதி நிதி கிட்டத்தட்ட 5 மாசம் கோவிடை விரட்டுறதுலயே நமக்கு போயிடுச்சு. தலைவர் அவர்கள் தான் விழிப்புணர்வு ஏற்படுத்தி கோவிட் ஊசி போட்டாதான் கொரோனாலையும் தப்பிக்க முடியும்னு ஊசி போட்டுட்டு கோயம்புத்தூர்ல ஒரு மருத்துவமனைக்கு போய் மருத்துவமனை வார்டுக்குள்ள போய் பிபி கிட் போட்டுக்கிட்டு அந்த கோவிட் நோயாளிகளுக்கு தரமான மருத்துவ வசதி தரப்படுதான்னு இந்தியாவிலே ஆய்வு செஞ்ச முதல் தைரியமான முதலமைச்சர் நம்முடைய தலைவர் அவர்கள். உங்களுக்கு ஞாபகப்படுத்த தேவையில்லை. அதே மாதிரி முதலமைச்சராகி முதல் கையெழுத்து போட்டாருமா, தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு. அதுல முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் சொன்ன மாதிரி பெட்ரோல் 3 ரூபா கம்மி பண்றேன்னு சொன்னார். கம்மி பண்ணாரா இல்லையா? முதல் கையெழுத்தே பெட்ரோல் லிட்டருக்கு 3 ரூபா கம்மி பண்ணார். அதே மாதிரி ரெண்டாவது திட்டம், இங்க இவ்வளவு மகளிர் வந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும், நீங்க பயன்படுத்துற திட்டம் தான் முக்கியமான திட்டம். அதுதான் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம். உபயோகிக்கிறீங்களா இல்லையாமா? உபயோகிக்கிறீங்களா இல்லையா? ஒவ்வொரு மாசமும் மகளிர் கிட்டத்தட்ட 850 ரூபாயில இருந்து 900 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறீங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல மட்டுமா கிட்டத்தட்ட 460 கோடி பயணங்களை இந்த திட்டத்தின் மூலம் மகளிர் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதுதான் இந்த திட்டத்துடைய வெற்றி. எங்க பார்த்தாலும் இப்ப இந்த பிங்க் பஸ் தான். நீங்க தான் பஸ் ஓனர்ஸ். எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். இப்போ இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல மட்டும் எத்தனை பயணங்கள் தெரியுமா மகளிர் மேற்கொண்டிருக்கீங்க? கிட்டத்தட்ட 21 கோடி பயணங்களை கன்னியாகுமரி மாவட்டத்துல மட்டும் இந்த மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து திட்டத்தின் மூலம் பயன்படுத்திருக்கீங்க. இப்ப மகளிரும் சரி பொதுமக்களும் சரி அதை பிங்க் பஸ் தான் கூப்பிடுறது இல்லை, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டம் மக்கள் கிட்ட போய் சென்றடைஞ்சிருக்கு. அதே மாதிரி இன்னொரு திட்டம் கொண்டு வந்தார் தலைவர் அவர்கள். பெண்கள் படிக்க வேண்டும், பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, வெளில பள்ளிக்கூடத்துக்கு வர வேணும். பள்ளிக்கூடத்துக்கு வந்தா மட்டும் பத்தாது, கல்லூரிக்கு போய் படிக்க வேணும்னு அரசு பள்ளியில 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு கல்லூரிக்கு போனா, அது அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் மாசம் 1000 ரூபாய் நம்முடைய கழக அரசு வழங்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் இந்த ஒரு ஒரு வருஷமும் 3 லட்சம் மாணவிகள் பயன்பெற்றுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல மட்டும் 4000 மாணவிகள் மாசம் மாசம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையை பெற்றுட்டு இருக்காங்க. இதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. இப்ப நான் சொன்னது விடியல் பயணம், மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து, இந்த திட்டம் இவ்வளவு பெரிய வெற்றி. இந்த திட்டத்தை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா மாநிலத்துல இந்த திட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறாங்க. அதே போல இன்னொரு மிக மிக முக்கியமான திட்டம், இந்தியாவிலே முதல் முறை நம்முடைய கழக தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தின திட்டம். இப்ப காலையில எந்திரிச்சு சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் 6 மணி 7 மணிக்கெல்லாம் போகணும்னா பையனுக்கோ குழந்தைக்கோ எந்திரிச்சு சமைச்சு சாப்பாடு ஊட்டிட்டு போறதுக்கு நேரம் இருக்காது. என்ன பண்ணுவாங்க, நீங்க ஸ்கூலுக்கு போ, மதிய உணவு திட்டத்துல சாப்பிட்டுக்கோ அப்படின்றாங்க. ஆனா நமக்கு முழுக்க முழுக்க கவலையாவே இருப்பாங்க, பையனை வெறும் வயிற்றுல அமிச்சமே, சாப்பிட்டானா, பசி மயக்கத்துல இருப்பானே, தூங்கிட்டானா, கிளாஸ் ரூமுக்கு போனானா. ஆனா அதை போக்குறதுக்காக நம்முடைய தலைவர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். 31,000 அரசு பள்ளிகள்ல 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை 18 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறாங்க. காலையில வந்தோம் பள்ளி, நீங்க குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சா போதும், சாப்பாடு போட்டு தரமான காலை உணவு போட்டு அவனுக்கு கல்வி கொடுக்கிறது நம்முடைய அரசுடைய நோக்கம். இப்ப பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க, என் குழந்தைய பார்த்துக்க நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, என் குழந்தைய பார்த்துக்க நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாருன்னு எல்லாம் கேட்கறாங்க. என்னங்க திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசுன்னு. இப்ப இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இருக்குல்ல, இது பக்கத்துல இருக்கக்கூடிய தெலுங்கானா மாநிலத்துல விரிவுபடுத்திருக்கிறாங்க. தெலுங்கானா மாநிலம் மட்டும் இல்ல, நீங்க ஒரு 5 நாளுக்கு முன்னாடி தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, நியூஸ் பேப்பர்ல பார்த்திருப்பீங்க. கனடா நாடு இருக்குல்ல, அமெரிக்கா மாதிரி கனடாவும் ஒரு மிகப்பெரிய நாடு, பணக்கார நாடு, வளர்ச்சி அடைந்த நாடு. அந்த நாட்டுடைய பிரதமர் அவர் பேட்டி கொடுத்திருக்கிறார், காலை முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் மிக மிக சிறப்பான திட்டம், பள்ளி குழந்தைங்க அதிகமா பள்ளிக்கூடத்துக்கு வருவதற்கு உதவுகின்ற திட்டம். இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை கனடா நாட்டுல அமுல்படுத்த போறேன்னு கனடா நாட்டு பிரதமர் சொல்லியிருக்கிறார். இப்படி தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் இல்லாம உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய கழக தலைவர் தமிழக முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு. இப்போ இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலமா கன்னியாகுமரி மாவட்டத்துல மட்டும் தினம் தினம் 30,000 மாணவர்கள் தினமும் காலை உணவு திட்டத்துல பயன்பெற்று வராங்க. இதுக்கு மேல கடைசியா நீங்க எதுக்கு என்ன கேட்க வர போறீங்கன்னு எனக்கு தெரியும். மகளிர் வந்திருக்கிறீங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகை தானே, கரெக்டா? தேர்தல் பொழுது நம்முடைய தலைவர் அவர் வாக்குறுதி கொடுத்தாங்க, தகுதியுள்ள இல்லத்தரசி அனைவருக்கும் மாசம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. கடும் நிதி நெருக்கடி மத்தியில சென்ற செப்டம்பர் 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல இந்த திட்டத்தை தலைவர் அவர்கள் ஆரம்பிச்சு வச்சாங்க. இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல விண்ணப்பிச்சவங்க, அப்ளிகேஷன் போட்டவங்க 1,60,00,000 மகளிர். அதை வெரிஃபிகேஷன் பண்ணி சரிபார்க்கப்பட்டு இப்போ ஒரு ஒரு மாசமும் 15ஆம் தேதி ஆனா டான் டான்னு மாசம் மாசம் 15ஆம் தேதி 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை 1,18,00,000 மகளிருக்கு அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்தப்படுகிறது. சில இடங்கள்ல குறைகள் இருக்கு, சில இடங்கள்ல நீங்க குறைகள் சொல்லுவீங்க, எனக்கு வந்திருக்கு, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கு வரல, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கு எனக்கு வரலன்னு. ஆனா என்னன்னா அந்த துறைக்கு அமைச்சர் நானும் நம்முடைய நிதியமைச்சர் தான் பொறுப்பு. நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கிறேன், கண்டிப்பா நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமா தகுதி வாய்ந்த மகளிர் அத்தனை இல்லத்தரசிகளுக்கு கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதந்தோறும் 1000 ரூபாய் விரைவில் கொடுப்பார். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் எத்தனை பேர் வாங்கிட்டு இருக்காங்க? கிட்டத்தட்ட 4 லட்சம் மகளிர் மாசந்தோறும் மாசம் மாசம் 1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தொடரணும்னா, இந்த சாதனைகள்லாம் தொடரணும்னா நீங்க நம்முடைய வெற்றி சின்னம் கை சின்னத்துல வாக்களிச்சு திரு விஜய் வசந்த் அவர்களையும் சகோதரி தாரகை அவர்களையும் வெற்றி பெற செய்வீங்களா? நான் இவ்வளவு நேரம் நான் என்னென்ன சொன்னேன், நம்ம 3 வருஷத்துல என்னென்ன திட்டங்கள் செஞ்சிருக்கிறோம், என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்கிறோம், என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்ற போறோம் அப்படின்னு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்துருக்கோம் நான் சொல்லியிருக்கேன். எதிர்த்தரப்புல நீங்க யோசிச்சு பாருங்க, 10 வருஷம் ஒரு மனுஷன் இந்தியா ஆண்டிருக்காரு. யாரு இல்ல, அவர் பேரை மாத்திட்டேன். இனிமே நீங்க பிரதமரை இப்படிதான் கூப்பிடணும், பிரதமரை இப்படிதான் கூப்பிடணும். என்னன்னு கூப்பிடுவீங்க? என்னது உங்களுக்கு தெரியலையா? இனிமே அவரை இப்படிதான் கூப்பிடணும், சரியா? என்னன்னு கூப்பிடுவீங்க? 29 பைசா. இனிமே அவர் பாத்தீங்கன்னா மிஸ்டர் 29 பைசான்னு கூப்பிடுங்க. பாஜக வேட்பாளர் வருவார்ல, அவர் வந்தாருன்னா கேளுங்க, மிஸ்டர் 29 பைசா எப்படி இருக்காருன்னு கேளுங்க. ஏன்னு சொல்றேம்மா, நான் காரணம் இல்லாம சொல்ல, காரணம் இல்லாம நான் சொல்ல. ஏன்னா நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா, தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் குட்ஸ் அண்ட் சேல்ஸ் டாக்ஸ் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். தமிழ்நாட்டில இருந்து நம்ம ஒவ்வொருத்தரும் கட்டுற 1 ரூபாய்க்கு ஒன்றிய அரசுக்கு நம்ம 1 ரூபா கொடுக்குறோம். அவங்க தான் வரி பகிர்வு பிரிச்சு கொடுக்கணும் எல்லா மாநிலத்துக்கும். நாம இங்கேருந்து 1 ரூபா கொடுத்தா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றிய அரசு பாஜக அரசு எவ்வளவு தெரியுமா தருது? வெறும் 29 பைசா. நாம கொடுக்கறது எவ்வளோ? 1 ரூபா. திருப்பி தர்றது எவ்வளோ? 25 பைசா, 29 பைசா. அதே மாதிரி உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்குமா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? உத்தரப்பிரதேசோட மாநிலத்தோட பிரதமர் முதலமைச்சர் பேரு திரு யோகி ஆதித்யநாத். 29 பைசாக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவரு அங்க இருக்கிற மாநில மக்களும் அவங்களும் மாசம் மாசம் 1 ரூபா கட்டுறாங்க. ஒன்றிய அரசுக்கு 1 ரூபா ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அந்த உத்தரப்பிரதேச மாநில மக்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தர தெரியுமா? 1 ரூபாய்க்கு 3 ரூபா. 1 ரூபா கொடுத்தா உத்தரப்பிரதேசத்துக்கு 3 ரூபா, உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு 29 பைசா. அதே மாதிரி பீகார் மாநிலம் இருக்கு. பீகார் மாநிலத்துடைய முதலமைச்சர் பேர் திரு நிதிஷ்குமார். அவரும் பாஜகவோட கூட்டணி கட்சி, பாஜகவோட அவங்க ஆளுகின்ற மாநிலம். அவங்க 1 ரூபா கட்டுறாங்க. பீகார் மாநில மக்களும் 1 ரூபா கட்டுறாங்க. ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. திருப்பி ஒன்றிய அரசு எவ்வளவு தரும் தெரியுமா? 7 ரூபா. 1 ரூபா கொடுத்தா பீகாருக்கு 7 ரூபா, 1 ரூபா கொடுத்தா உத்தரப்பிரதேசத்துக்கு 3 ரூபா, தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்ப தெரியுதா நான் ஏன் 29 பைசான்னு கூப்பிடுறேன்னு? வெறும் 29 பைசா கொடுத்துட்டு நம்ம தலைவர் அவர்கள் இவ்வளவு திட்டங்களையும் இவ்வளவு சாதனைகளையும் இவ்வளவு தேர்தல் வாக்குறுதிகளையும் ஒண்ணு ஒன்னா பார்த்து பார்த்து செஞ்சுட்டு வராரு. நல்ல ஒரு பிரதமர், தமிழ்நாட்டுக்கு நிதி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமையை தமிழ்நாட்டு மக்களை மதிக்கிற ஒரு பிரதமர் அமைஞ்சாருன்னா தமிழ்நாட்டுக்கு இன்னும் நிறைய செய்வாரா மாட்டாரா? அதை செய்யணும்னா நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி அமையணும். சென்ற 2000 அவரை பத்தி பேசுறதே இல்லை. அதாவது ஒன்றிய பிரதமர் தொடர்ந்து சொல்லுவார், நம்ம வந்து திமுக கட்சி ஊழல் பண்ணது, ஒரே குடும்பம் தான் வாழ்ந்தது. ஆமா, ஒரு குடும்பம் தான் வாழ்ந்தது. திமுக ஆட்சியில வாழ்றது ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கலைஞருடைய குடும்பம் தான். ஆனா நான் ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசா அவர்களே, நான் சொல்றேன், நீங்க 10 வருஷம் ஆட்சி நடத்துனீங்களே, உங்களால வாழ்றது யார்? எந்த குடும்பம்? ஒரே குடும்பம். யாரு? பிரதமருடைய மிக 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 நெருங்கிய நண்பர் திரு அதானி. எல்லா பொதுத்துறையும் பப்ளிக் செக்டர் அனைத்தையும் தூக்கி கொண்டு போய் பிரைவேட் செக்டர் கொடுத்துட்டார், தனியார் துறையிட்ட கொடுத்துட்டார். தலைவர் கலைஞர் என்ன பண்ணாரு? டிரான்ஸ்போர்டேஷன் போக்குவரத்து துறை வந்து தனியார் துறை இருந்துச்சுமா, அதை கொண்டு வந்து அரசு துறை ஆக்கினாரு. ஏன்னா மக்களுக்கு அப்பதான் குறைந்த விலையில டிக்கெட் கொடுக்க முடியும், மக்களுக்கு அப்பதான் சேவை செய்ய முடியும்னு. ஆனா அதானி அவர்கள் சவால், திரு மோடி அவர்களே சவால் வர்ற, உங்களுடைய 10 வருஷ ஆட்சியில இது வரைக்கும் ஏதாவது ஒரு பொதுத்துறை ஆரம்பிச்சிருக்கீங்களா? எல்லாத்தையும் தூக்கி தனியார் துறையில கொடுத்துட்டார். குறிப்பிட்டு சொல்லணும்னா நெருங்கிய நண்பர் திரு அதானி உலக பணக்காரர் பட்டியலில் 2வது இடத்துக்கு வந்துட்டாருமா திரு அதானி அவர்கள். இப்போ உலக பணக்காரர் பட்டியலில் 2வது இடம். எல்லாமே வந்துருச்சு. அதானி ஏர்போர்ட் வந்துருச்சா? அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி ட்ரெயின் வந்துருச்சு, அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு, அதானி துறைமுகம் வந்துருச்சு, அதானி எலக்ட்ரிசிட்டி வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி கொடுத்தது தான் திரு மோடி அவர்கள். இதையெல்லாம் மீட்டெடுக்கணும்னா அதே மாதிரி கல்வி உரிமைமா, கல்வி உரிமையும் பறிச்சாங்க. 2000 இப்ப என்ன சொல்லுவாங்க, நீட் தேர்வு கொண்டு வந்தது யாரு? 2010லயே நீட் தேர்வு வந்துருச்சு. சரியா? அவங்க நம்மள தான் குறை சொல்லுவாங்க. ஆனா கலைஞர் விட்டாரா? தமிழ்நாட்டுக்குள்ள விட்டாரா?
விடவே இல்லை. இன்னும் சொல்ல போனா கலைஞர் தான் நுழைவுத் தேர்வு ரத்து பண்ணாரு. பொது தேர்வு போதும், 12ஆம் வகுப்பில் எடுக்கிற மதிப்பெண் போதும்னு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ரத்து பண்ணவர் கலைஞர். அதே மாதிரி மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரவே இல்லை. அந்த அம்மா இறந்த பிறகு 2016 17ஆம் வருடம் இந்த நீட் தேர்வை கொண்டு வந்து நுழைச்சு இது வரைக்கும் அரியலூர் மாவட்டம் அனிதா ஆரம்பிச்சு போன வருஷம் சென்னையில ஜெகதீசன் வரைக்கும் 22 குழந்தைங்க தற்கொலை பண்ணியிருக்காங்கம்மா. எவ்வளவு? 22 குழந்தைங்க. அதுவும் சென்ற வருஷம் ஜெகதீசனோட அப்பா, அவர் பேர் செல்வசேகர், அவரும் அடுத்த நாள் தற்கொலை பண்ணிட்டார். என் பையன் இறந்து போயிட்டான், என்னால் தாங்க முடியல. ஏன்னா இப்ப நீட் தேர்வு எழுதுனா கோச்சிங் கிளாஸுக்கு அனுப்பணும். கோச்சிங் கிளாஸ்ல லட்ச லட்சமா பணம் வசூலிக்கிறாங்க. ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்கிறோம். இந்த மொழி உணர்வு, மொழி உரிமை, கல்வி உரிமை, மெயினா முக்கியமா நிதி உரிமைமா. நிதியை கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், சென்ற டிசம்பர் மாசம் சென்னையில எவ்வளவு பெரிய புயல் அடிச்சது. சென்னையில மிகப்பெரிய புயல் அடிச்சது, மிகப்பெரிய பாதிப்பு, 4 மாவட்டங்கள் மூழ்கியே போச்சு. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டமும் கிட்டத்தட்ட மூழ்கிடுச்சு. 37,000 கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டோம். தலைவர் ஆனா சென்னையில பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் 6,000 ரூபாய் கொடுத்தார். அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலியில வீடு இழந்தவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காரு, இழப்பீடு தொகை கொடுத்திருக்காரு. ஆனா ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நம்ம நிதி கேட்கிறோம். இவ்வளவு பெரிய வெள்ளம் வந்திருக்கு, இயற்கை பேரிடர், மக்களுக்கு காசு கொடுக்கணும் கொடுங்கன்னா இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கலமா. இருந்தாலும் நம்முடைய தலைவர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியும், ஒக்கி புயல் ஏற்படுத்திய பாதிப்பு உங்களுக்கு தெரியும், மறந்துடாதீங்க. 2017ஆம் ஆண்டு நவம்பர் மாசம் வீசிய ஒக்கி புயல் கன்னியாகுமரி எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு புயல் வீசுகின்ற அந்த முன்னெச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றிய அரசும் வெளியிடல, அப்ப ஆண்டு கொண்டிருந்த அடிமை அதிமுக அரசும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தல. நடுக்கடல்ல புயல் வீசும் என்பது தெரியாமல் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்கள் பலர் கடலுக்குள்ள மீன் பிடிக்க போனாங்க. அதில் எத்தனை பேர் இறந்து போனாங்க, எத்தனை பேர் காணா போனாங்கன்னு இது வரைக்கும் தெரியாது. வெறும் 27 உடல்கள் மட்டும்தான் அப்ப மீட்க முடிஞ்சது. அப்ப அரசு ஏதாவது செஞ்சுதாமா? நம்முடைய தலைவர் வந்து பார்த்தார். அப்புறம் நம்முடைய தலைவர் எதிர்கட்சி தலைவர் வந்து பார்த்தார். நம்முடைய காங்கிரஸ் தலைவர் நம்முடைய சகோதரர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போனார். திரு மோடி வந்தாரு, என்ன தெரியுமா பண்ணாரு? ஏதாவது இழப்பீடு தொகை கொடுத்தாரா? எதுவுமே கொடுக்கலமா. வந்தாரு, ஹெலிகாப்டர் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. ஹெலிகாப்டர்ல சுத்தி கூட பார்க்கல, ஹெலிகாப்டர் பக்கத்துல நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிட்டாரு. நிதி அனுப்புறேன்னு இப்போ வரைக்கும் நிதி அனுப்பல. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு ஒன்றிய பாசிச பாஜக ஆட்சி நமக்கு தேவையா? அதை அகற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சா இல்லையா? அதுதான் ஏப்ரல் 19. நீங்க ஏப்ரல் 19 கண்டிப்பா நீங்க முடிவு பண்ணிட்டீங்கல்ல, நீங்க அத்தனை பேரும் கை சின்னத்துல வாக்களிச்சு நம்ம விஜய் வசந்த் அவர்களையும் சகோதரி தாரகை அவர்களும் அனுப்ப போறது உறுதி. நான் உங்க கிட்ட கேட்கறதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான். இன்னும் இருக்க போறது நம்ம கையில இருக்கிறது இன்னும் 7 நாட்கள் தான். இந்த 7 நாட்களும் இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும். சேர்ப்பீங்களா? ஏன் கை சின்னத்துக்கு வாக்களிக்கணும்? ஏன் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரணும்? ஏன் ஒன்றிய பாஜக ஏன் 29 பைசா ஓட விடணும் அப்படின்ற பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் கை சின்னம். நம்முடைய வெற்றி வேட்பாளர்கள் ஜெயிக்க வச்சு நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்துக்கும் அனுப்புங்க. உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.